கிறிஸ்துவனா என் பேரு மாத்தல நானு நான் இந்த உலகத்துல வந்து எங்க தாய் தகவல் பொண்ணு எந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க ஊர் ஊரா கோவில் வச்சு நடத்தும் தர்மகத்தாப்புல அதுல இருந்து நான் ஏசுவை ஏற்றுக்கொண்டேன் என் வாழ்க்கை மாறுச்சு ஆனா உண்மை சொல்றேன் ஏசு நான் உண்மை நிறைய சொல்ல வேண்டியது எதுவும் சொல்றேன் எனக்கு ஒரு அஞ்சு நட்சம் டைம் குடுப்பீங்களா சொல்லுங்க தாங் குடுப்பீங்களா நான் நீங்க சொன்னீங்க சொல்லுங்க ஓகே விக்கிரகங்களை படிச்சது சாப்பிடக்கூடாது தேவனே சொல்லியிருக்கேன் நாங்களும் சாப்பிட மாட்டான் கோச்சிக்கோங்க சகோதரிவா குடும்பமா இருக்கிறாங்க படிச்சு கொடுத்தா நம்ம சாத மட்டும்தான் கோச்சிக்குவோம் எங்ககிட்ட அந்த விக்கின்ற படிக்க தேவனுக்கு பிடிக்காத காரியம் இறைவனுக்கு பிடிக்காது அந்த இறைவன் சொன்னாதான் உங்களுக்கு பிடிக்கும் நாங்கள் தேவன் சொல்றோம் விதான்னு சொல்றோம் ஆனா இந்த வானத்தையும் பூமியையும் சகலத்தையும் உண்டாக்குனவர் இறைவன் நான் நம்புறேன் இறைவன் நம்புனாரு ஆனாலும் அவர் தனிமையா இருந்தாரு கடலை பத்தி சொன்னீங்கல்ல ரெண்டு தண்ணி ஒன்னாக்குது ஒன்னா சேராதுன்னு அதே மாதிரி ஆதினு தேவன் வந்து அப்படி கூட நான் பிடிச்சிக்கிறேன் தேவன் வந்து ஒன்னாத்த வச்சிருந்தார் அதுக்கு போய்சிருந்தார் அதுக்கப்புறம் இருக்கும் போது அவர் ஒரு செல்ல பிள்ளையாய் ஏசு கிறிஸ்து பிறந்தார் என்று வேதம் சொல்லுது நீதிமொழிகள்ல நீதிமொழியில செல்ல பிள்ளையா இருந்தார உண்டாவதுக்கு முன்னே படிக்க பூமி உண்டாக முன்னே ஆது முதல் பண்ண அனாதியா நான் அபிஷேகம் பண்ணப்பட்டேன் தனியா இருந்தாலும் இரவில் தனியா இருக்கும் போது ஒரு பிள்ளையை உண்டாக்கி அபிஷேகம் பண்ணப்பட்டாராம் ஆனங்களும் ஜலம் புரண்டு வரும் ஊட்டுகளும் உண்டாக்கும் முன்னே நான் ஜெலிப்பிக்கப்பட்டேன் நம்மளால் படைக்கப்பட்டோம் இயேசு கிறிஸ்து ஜெல்விக்கப்பட்டார் அப்படின்னு வேதம் சொல்லுகிறது என்ன மலைகள் நிலைபெறுவதற்கு முன்னே குண்டல் உண்டாததற்கு முன்னே அதன் பூமி அதன் வலிகளையும் பூமியில் உள்ள மண்ணில் திள்ளல்களையும் உண்டாக்குதற்கு முன்னே நான் ஜெல்லிக்கப்பட்டேன் அவர் வானங்கள் படைக்கலை நான் அங்கே இருந்தேன் அவள் சமுத்திர விசாலத்தை பட வட்டமடைகளே நான் உயர்ந்த மேல சாபித்து சமைத்த ஊட்டிகளும் அழைத்து தன் கரையை விட்டு விராதப்படுத்தி அது எல்லையை கட்டளையிட்டு பூமி அஸ்திபாரங்களையே சிலைப்படுத்துகிறேன் நான் அவர் அருகே செல்ல பிள்ளையாக இருந்தேன் நித்தமும் அவருடைய மனப்பட்சியாகி இருந்தது அப்படின்னு இறைவன் சொல்லியிருக்கிறார் இது இறைவன் சொல்லுதான் எல்லா கிறிஸ்தவங்களாம் வந்து பிதா தகவல் எல்லாம் சொல்றாங்க நான் இரவில் தான் சொல்லுவேன் ஆனா அவர் வந்து பிள்ளை நம்மளும் அவருடைய பிள்ளைங்க தான் நம்ம இரவு பிள்ளைங்க நம்ம தான் வந்து மனசை மாட்டிக்கலாம் நம்மளும் ஒரே பிள்ளைங்க ஒரே மதம் ஜாதி எல்லாத்தையுமே கிடையாது இரவனுக்கு எல்லாம் அவருடைய பிள்ளைகள் அப்படின்னு வேதம் சொல்லுது பரிசுத்த வேதாகம் அவர் வந்து சொல்றாரு நானே வடியும் சத்தியும் ஜீவனமா இருக்கிறேன் என்ன இல்லாமல் இரவின் கிட்ட வர முடியாது நீ செய்த பாவங்களுக்கு அவன் தக்க பலன் வருகிறது என்றாரு அப்ப இயேசு இந்த உலகத்துல பாவியை ஏத்துக்க கிறிஸ்து இயேசு உலகத்துக்கு வந்தார் கிறிஸ்துக்கு முன் கிறிஸ்துக்கு பின் எதுக்கு வந்தது இந்த உலகத்துல அதுக்காக எனக்கு கொஞ்சம் விளக்கி சொல்லுங்க அண்ணன் செல்வகுமார் ஒரு அருமையான சொற்பொழிவு அளவுக்கு நிகழ்த்திட்டாங்க அதுல அவங்க என்ன சொல்ல வர்றாங்கன்னா இயேசு கிறிஸ்து கடவுளால் ஜனிப்பிக்கப்பட்டார் ஜனனம்னு சொல்றோம்ல ஜனித்தது கருவுல குழந்தை ஜெனிச்சிருச்சு பழம் பழம் தமிழ் நடைமுறை தமிழ்ல இல்ல பழைய தமிழ்ல உள்ள சொல்லுதான் அந்த ஜெனிப்பிக்கப்பட்டார் என்கிற சொல்லில் அது அவருடைய குழந்தை என்று பொருள் கொள்ளலாம் அப்படின்னு அதோடு சேர்த்து அதுக்கான பதிலையும் அண்ணனே சொல்லிட்டாங்க நாம எல்லாருமே கடவுளின் பிள்ளைகள் இந்த அர்த்தத்தில் அவரும் பிள்ளை நாம எல்லாரும் கடவுளின் பிள்ளை என்றால் கடவுள் யாரோட கூடி அல்ல ஏதோ ஒரு வகையில என்னை பெற்றெடுக்கவில்லை என்னுடைய தாயின் தந்தை என்ன பெற்றெடுத்தாங்க அப்ப நான் கடவுளின் பிள்ளை என்று சொல்லப்படுவதற்கு என்ன பொருள் கடவுளால் படைக்கப்பட்டவன் அப்படிங்கிற அர்த்தத்துல சொல்வதை போல ஏசு கிறிஸ்துவையும் கடவுளால் படைக்கப்பட்டவர் என்கிற பொருளிலே கொள்ளுவது பொருத்தமானதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன் ஒண்ணு அடுத்து வந்து அண்ணன் வந்து கடவுள் வந்து நான் சத்தியமும் ஜீவனமாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாரு அப்ப அவர்தான் சத்தியம் அவர்தான் உண்மை அவரிடத்தில் உண்மை இருந்ததுங்கிற மறுக்கல அவருக்கு பின்னால் வந்தவர்கள் அந்த உண்மையை மாற்றிவிட்டார்கள் என்பதே என்னுடைய குற்றச்சாட்டு அவரிடத்துல சத்தியம் இருந்ததா அவர் சத்தியமான் அவர் எவ்வளவு பெரிய சத்தியவான் நபிகள் நாயகத்தை எவ்வளவு பெரிய சத்தியவானாக நாங்கள் மதிக்கிறோமோ அதற்கு கொஞ்சமும் குறைவில்லாத சத்தியவான் ஏசு கிறிஸ்து அது எந்த மாற்று கருத்து கிடையாது ஆனால் அவருக்கு பின்னால் வந்தவர்கள் அந்த சத்தியங்களை எல்லாம் அழித்து மறைத்து அவருடைய பெயரால் ஒரு புதிய மதத்தை நிறுவி விட்டார்கள் இப்போ இன்னைக்கு இருக்கிற கிறிஸ்தவங்களும் இருக்கல இயேசு கிறிஸ்து உண்டாக்குனதே இல்லை நான் சொல்லலை இத மைக்கேல் ஹார்ட்னு சொல்லிட்டு ஒரு பிரபலமான வரலாற்று ஆசிரியர் சில பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கிறது அவர் என்ன பண்ணாருன்னா சில ஆண்டுகளுக்கு முன்னாடி உலகத்தினுடைய பெரும் தாக்கங்களை ஏற்படுத்திய மனிதர்களை பற்றிய எல்லாம் தொகுத்தார் யார் இந்த உலகத்துக்கு பெரிய பங்களிப்பு செஞ்சிருக்கா நிறைய மக்கள் யாரால் பாதிக்கப்பட்டிருக்காங்க அவங்களை பத்தியான வரலாறு தொகுத்தார் தொகுத்த ஒரு நூறு பேரை தேர்ந்தெடுத்தார் உலகத்தின் போக்கையே மாற்றி அமைத்த நூறு பெரும் தலைவர்கள் அப்படின்ற பேர்ல தி ஹண்ட்ரட் என்ற ஒரு ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த எழுதியிருந்தார் அது தமிழ்லையும் நூறு பேர் என்கிற பெயர்ல புத்தகமா வெளிவந்திருக்கிறது அந்த புத்தகத்துல ஆக சிறந்த தலைவர்களுடைய வரிசையில முதல் இடத்தில் நபிகள் நாயகத்தின் பெயர் வச்சிருக்கார் முதல் வரலாற்று மனிதர் உலகத்துக்கு பெரும் பங்களிப்பு செய்த பெரும் மாற்றத்தை ஏற்படுத்திய பெரும் தாக்கத்தை உண்டாக்கிய பெரும் தலைவர் யாருன்னு கேட்டா நபிகள் நாயகம் போட்டு வச்சிருக்காரு ஆள் இரண்டாவது ஆளு அணு விஞ்ஞானி யார் நியூட்டன் தானே அவரு நியூட்டன் தானே நியூட்டனுடைய பேரை வச்சிருக்காரு ரெண்டு மூணாவது ஏசு கிறிஸ்துனைய பேரை போட்டிருக்கிறார் இவரும் பெருந்தாக தேர்படுத்தியிருக்காருன்னு அவருகிட்ட கேள்வி வருகிறது அவர் யாரு மைக்கேல் அவர் கிறிஸ்துவர் அவருடைய கேள்வி வருது நீ நம்புற ஏசு கிறிஸ்துவ முதல்ல வைக்காம நபிகன் நாயகத்தை முதல்ல வச்சிய அப்படின்னு கேள்வி வருது அந்த கேள்விக்கு இவரு ஆன்சர் பண்றார் நான் ஏன் ஏசு கிறிஸ்துவை மூன்றாம் இடத்தில் வைத்தேன் நபிகள் நாயகத்தை முதலிடத்தில் வைத்தேன் அப்படி கேள்விக்கு பதில் சொல்லும்போது சொல்றாரு இன்றைக்கு இஸ்லாம் என்கிற மார்க்கம் பின்பற்றப்படுகிறது நபிகள் வழியாக உலகத்திற்கு சொல்லப்பட்டு அவரால் நிர்மாணிக்கப்பட்ட மார்க்கமாக இருக்கிறார் அவர் வழியாக வந்துச்சு அவர்தான் லீடராக இருக்கிறார் ஆனால் இன்றைக்கு இருக்கிற கிறிஸ்தவம் கிறிஸ்துவால் உருவாக்கப்பட்டதல்ல இயேசு கிறிஸ்துவுக்கு பிறகு வந்த பௌலடிகள் உருவாக்கிய சித்தாந்தங்கள் தான் இயேசுவின் பெயரால் கிறிஸ்தவ மார்க்கமாக இருக்கிறது என்று மைக்கேல் சாட்டி எழுதுகிறார் நான் சொல்லலை கூட உடக்குறையை நீங்க ஆய்வு பண்ணலாம் ஒரு கிறிஸ்தவரே சொல்றேன் எங்களுக்கு இருக்கிற கிறிஸ்தவ மார்க்கம் ஏசு கிறிஸ்து சொன்ன போதனைகளின் வடிவம் அல்ல அதுல நிறைய திரிபுகளை உண்டாக்கி மாற்றங்களை ஏற்படுத்தி பவுல் சொன்ன செய்திகள் தான் இன்றைக்கு மார்க்கமாக கிறிஸ்தவ மார்க்கமாக பின்பற்றப்படுகிறது உண்மையான இயேசு கிறிஸ்துவே அதுக்கு அதுக்கு பொறுப்பாளர் அல்ல என்று சொல்லப்படுகிறது அப்ப அது நமக்கு சொல்லக்கூடிய செய்தி என்னன்னு கேட்டா அவர் சத்தியவானாக இருந்தார் ஆனால் அந்த சத்தியம் கால போக்கில பல்வேறு திரிவுகளுக்கு ஆளாகி இன்றைக்கு புதிய மதமாக உருவெடுத்திருக்கிறது என்பது என்னுடைய குற்றச்சாட்டு இரண்டாவது செய்தி மூணாவது அந்த அந்த விக்கிரகங்களை பத்தி சொன்னாங்க விக்கிரகத்தோடு சேர்த்து இன்னொரு செய்தி நான் சொல்றேன் சிலுவை மரணத்தை பத்தி சிலுவை மரணத்தை எல்லாரும் கொண்டாடுறோம் சிலுவை இல்லாட்டி கிறிஸ்தவமே இல்லைங்கிற எல்லாருடைய ஏற்றுக்கொள்ளப்பட்ட கிறிஸ்தவ நம்பிக்கை சிலுவை மரணம் எப்படிப்பட்ட மரணம் என்று கேட்டால் சிலுவை மரணம் சாப மரணம் என்று பைபிள் சொல்கிறேன்

உங்களுடைய பாவங்களை அழிக்க போறேன்னு சொன்னாப்பா புடி ஏத்து கொள்ளு என்ன செய்வேத ரத்தம் சந்தோஷமா இந்த மக்களின் பாவ விமோச்சனத்திற்காக என் உயிரை பலியிடுகிறேன் என்று சொன்னால் நீங்கள் சொல்லுகிற வாதங்கள் எல்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூடியதை ஆனா தூக்கி வம்படியா தூக்கி அடிக்கிறாங்க அவர் அடே என்ன உடுங்கடா கடவுளை பார்த்துக்க இயந்திர சாமி நம்பிக்கை படி அவர் அப்படி இல்ல கிறிஸ்துவத்தினுடைய நம்பிக்கை படி சொல்ல கடவுள்கிட்ட கையா இருக்கிற கடவுளே இப்படி தூக்கி மேல சிலுவையில ஏத்து கொல்ல போறாங்களே என்னை ஏன் கைவிட்டு கடவுள் கடவுளை நோக்கி கதறி அழுதார் என்று பைபிள் சொல்லுங்கள் அவை சிக்கல் இருக்கிறது இதன் வழியா சொல்ல வர செய்தி என்னன்னு கேட்டா அதை பின்பற்றக்கூடிய மக்கள் அதில் இருக்கிற சிக்கல்களையும் சேர்த்து கவனத்தில் கொள்ள வேண்டும் என்பது மட்டும்தான் இந்த செய்தியினுடைய நோக்கமாக இருக்கிறது

அண்ண ஒரு நல்ல ஆளுங்கத்தோட ஒரு செய்தியை சொல்றாங்க அவர் எதுக்கு அந்த பாவம் மரணத்துக்கு செய்த பாவம் அவங்க பிள்ளைக்கு தலைமுறை தலைமுறையா வருது

ஒரு குற்றவாளியை ஒருத்தர் ஒன்று நிப்பாட்டுறாங்க அவர் கடைசியில் வழக்கு முடியுறதுக்குள்ளே செத்துட்டாரு இப்போ அப்பக்காரர் செத்துட்டாரு புள்ள வந்து கோ குற்றவாளி குண்டுகளில் நிப்பாடுற நெல்ல சொல்லுவாங்க செஞ்சவன் செத்துட்டாயா முடிஞ்சு வழக்கு க்ளோஸ்னு வயலை க்ளோஸ் பண்ணிடுறாங்க இப்போ மனிதர்களின் நீதிமன்றத்தில் குற்றம் செய்தவன் எவனோ அவனே தண்டனை புரியவன் அவனே பாவி என்று மனிதர்களை நீதிமன்றத்திலே ஒத்துக்கொள்கிற பொழுது இறைவனை நீதிமன்றத்தில் அதைவிட நீதி கிடைக்கிற நீதிமன்றத்தில் தவறு செய்தவரை தவிர வைத்தார் என்றால் நிறைவு தண்டனை தவிர அவருக்கு பிள்ளைகளாக பிறந்த காரணத்தினால் என்னை தண்டிப்பார் என்று சொன்னால் அவரை கடவுளாகவே நான் ஒத்துக்கொள்ள மாட்டேன் என்பது என்னுடைய நிலை ஓகே நன்றி